ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் உள்ள நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் உள்ள நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வாக்குச்சாவடியில் இறந்து போனவர்கள் வெளியூர்காரர்கள் ஓட்டு வேறு சிலர் கள்ள ஓட்டு போடுவதாக புகார் எழுந்தது. மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் உள்ள நூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குச்சாவடியில் உள்ள இதில் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளன கொண்ட நிலையில் இறந்து போனவர்கள் மற்றும் வெளியூர்காரர்கள் சிலர் ஓட்டை சிலர் கள்ள ஓட்டு போடுவதாக பாமக பூத் ஏஜென்சி எழுப்பிய புகாரின் பேரில் சம்பவ சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கே பாலு வாக்குச்சாவடியை ஆய்வு செய்து இந்த தேர்தலில் முறைகேடு ந- நடைபெற்றிருப்பது, இதனால் இந்த வாக்குச்சா வாக்குச்சாவடி வாக்குயை நிறுத்தி வைக்கும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் திடீரென வாக்குச்சாவடியின் நுழைவாயில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சில நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.